அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜுங்க. ஓகே, இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மரபு தொடர் வரிசை. ஆல்ரெடி வந்து சார் வந்து உங்களுக்கு பிடிஎஃபா கொடுத்துருப்பாரு. அதுல இருந்து யூனிக்கா ஒரு சில வேர்ட்ஸ் வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கு உண்டான விளக்கத்தையும் நம்ம பார்த்துடலாம். இதுக்கு நான் ஆன்சர் எழுத மாட்டேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்ல மைண்ட்ல அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, பரதேசி தபால். என்னங்க எடுத்தோன்னு திட்டுறீங்க அப்படின்னு யோசிக்க வேணாம். பரதேசி தபால் அப்படின்னா நம்மளை சாகடிக்கிறதுக்குன்னே ஊர்ல 4 பேர் இருப்பானுங்க. அவங்க பேச்சை மட்டும் நம்பிடாதீங்க. ஊர் பேச்சு, ஊர் பேச்சை தான் வந்து பரதேசி தபால் அப்படின்னு சொல்லுவாங்க. பரதேசி தபால்னா ஊர் பேச்சு. அடுத்தது ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, மயில்சாமி, இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். தகப்பஞ்சாமி கேள்விப்பட்டிருப்போம்னா இப்ப கேள்விப்பட்டுக்கலாம் மரபு தொடர் வரிசையில. தகப்பஞ்சாமி அப்படின்னா ஊருக்கு ஒருத்தன் அடங்காத இருப்பான், வீட்டுக்கு ஒருத்தன் அடங்காத இருப்பான். இனி உங்க வீட்டுல யாரோ ஒருத்தன் அடங்காதவன் இருந்தானா அவனை தகப்பசாமின்னே கூப்பிடுங்க, தப்பே இல்லை. தகப்பசாமி அப்படின்னா அடங்கா பையன் அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேங்களா? ரைட். நொறு நாட்டியம், பரதநாட்டியம் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன நொறு நாட்டியம்? நறுநாட்டியம்னு ஒண்ணு இருக்கு. சரி, நொறு நாட்டியம் அப்படின்னா அதுல ஏதோ ஒரு குற்றத்தை வந்து கண்டுபிடிக்கிற ஒரு டேலண்ட் இருந்தது அப்படின்னா அதை தான் நொறு நாட்டியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குற்றங்களை கண்டறியும் இயல்புடைய தன்மை, குற்றங்களை கண்டறியும் இயல்புடைய தன்மை அப்படிங்கிறதான் நொறு நாட்டியம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குண்டக்க மண்டக்க, வடிவேலு பார்த்திபனும் இது வரைக்கும் காமெடியா பார்த்த சீனுக்கு அர்த்தமே தெரியாது, இப்ப தெரிஞ்சுக்கோங்க. குண்டக்க மண்டக்க அப்படின்னா ஒரு காய்ச்சலோ நமக்கு ஃபீவர் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? நானே வந்து வீட்டுல 2 பெட்ஷீட் போட்டு சுருண்டு படுத்துக்குவேன். சுருண்டு கிடக்கும் நிலை அப்படிங்கிறத தான் வந்து குண்டக்க மண்டக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் குண்டக்க மண்டக்க பாத்தீங்கன்னா சுருண்டு கிடக்கும் நிலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல யாரு குண்டக்க மண்டக்க இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. அடுத்தது வெள்ளை வேட்டிக்காரன். வெள்ளை வேட்டிக்காரனாவே ஜம்முன்னு மாப்பிள்ளையாட்டம் கட்சிக்காரங்க மாதிரி நீட்டா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா வெள்ளை வேட்டிக்காரனுக்கு உண்மையான மரபுத்தொடர் அர்த்தம் என்ன அப்படின்னா, அதாவது வந்து சோம்பேறி, அழுக்கு இல்லாத ட்ரெஸ்ஸை போட்டிருப்பான், ஆனா அவன் அன்னைக்கு நாள் ஃபுல்லா சோம்பேறியா இருப்பான். குற்றமற்ற ஆடை அணிந்து சோம்பேறியா இருக்கிறவனை தான் வெள்ளை வேட்டிக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது வெட்டி பேசுதல். வெட்டி பேசுதல்னா என்ன? வெட்டியா பேசுறான், வீண் பேச்சு பேசுறான்னு நம்ம நினைக்கிறோம். வெட்டி பேச்சு அப்படின்னா தான் வீண் பேச்சு. வெட்டி பேசுதல் அப்படின்னா அவனை கண்டிச்சு பேசு அப்படின்னு அர்த்தம். வெட்டி பேசு அவங்ககிட்ட அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? கண்டிச்சு பேசு, கண்டித்து பேசு அப்படின்னு அர்த்தம். வெள்ளையப்பன், பொதுவா நம்ம ஊர்லயே நிறைய பேர் கருகருன்னு இருப்பாங்க, அவனுக்கு வெள்ளச்சாமின்னு பேர் வச்சிருப்பாங்க. ஒருத்தன் வெள்ளையா இருப்பான், அவனுக்கு வெள்ளச்சாமின்னு பேர் வச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் வந்து வெள்ளையப்பன் இல்ல, வெள்ளி நாணயம் அப்படிங்கிறதுக்கும் வெள்ளையப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, இன்னொன்னு சொல்லிடுறேன். நறுநாட்டியம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நறுநாட்டியம், நொறுக்கு பதிலா நறு சேர்த்துக்கோங்க. நறுநாட்டியம் அப்படின்னா கஞ்சத்தனமா இருக்கலாம், ஆனா கஞ்ச பிசுனாரியா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. சுத்தம் பண்ணலாம், ஆனா ரொம்ப சுத்தம் பண்ணக்கூடாது. அளவுக்கு மிஞ்சின சுத்தம் அப்படிங்கிறது தான் நறுநாட்டியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தடுத்த வீடியோ பதிவுல இன்னும் இந்த மாதிரி யூனிக்கான வேர்ட்ஸ் நான் கொண்டு வந்து உங்களுக்கு விளக்கத்தை சொல்றேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவு மறுபடியும் உங்களுக்கு மீட் பண்றேன்.